மாலை நேரம். ஒரு கிராமம் முழுவதும் அமைதியாக இருக்கிறது. சூரியன் மறைந்து கொண்டிருக்கிறது. அப்போது திடீரென வானம் கருமையாகிறது. ஒரு இரட்டை தலை கொண்ட பெரிய சிறகுகள் உடைய வான ராட்சசன் மேகங்களை கிழித்து கீழே இறங்குகிறது. அதன் கண்கள் சிவந்து எரிகிறது. கூச்சலிட்டபடி கிராமத்தை தாக்கத் தயாராகிறது. கிராமத்தினர் பதறி ஓடுகிறார்கள். சிவபெருமான் கிராம பாதையில் நிம்மதியாக அமைதியாக நடந்தே வருகிறார். மாலையின் பொன்னிற ஒளியில் அவரது உருவம் தெய்வீகமாக பிரகாசிக்கிறது. திரிசூலம் மெதுவாக ஒளிர்கிறது. கிராமத்தினர் கத்துகிறார்கள், சிவா, ராட்சசன் வருது! சிவபெருமான் மெதுவாக சொல்கிறார், பயப்படாதீர்கள், நான் இருக்கிறேன். இரண்டு தலைகளும் கத்துகின்றன. சிறகுகள் வானத்தை அதிர வைத்துக் கொள்கிறது. ஆனால் சிவனோ ஒரு அசைவும் இல்லாமல் அமைதியாக நிற்கிறார். ராட்சசன் மிகவும் அருகில் வந்ததும் சிவன் தனது ஒரு கையை உயர்த்துகிறார். உடனே காலமே நின்றுவிடுகிறது. ராட்சசன் காற்றில் நடுவே உறைந்து விடுகிறது. சிவபெருமான் தமது மூன்றாவது கண்ணை திறக்கிறார். அந்த கண்ணிலிருந்து நீலவண்ண ஒளிக்கீற்று பாய்ந்து ராட்சசனை முழுவதும் மூடுகிறது. ராட்சசன் வேதனையில் கத்தி புகையாகி வானத்தில் மறைந்து விடுகிறது. வானம் மீண்டும் தெளிவாகிறது. மாலை ஒளி கிராமம் முழுவதும் பரவுகிறது. சிவன் கிராமத்தினரிடம் புன்னகையுடன் சொல்கிறார், தீமை எழும்பும், ஆனால் தெய்வீக பாதுகாப்பு அதைவிட வேகமாக வரும். கிராமத்தினர் தலையணைத்து நன்றி கூறுகின்றனர்.